ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே எட்டாம் பத்து திருக்கண்ணபுரத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய நூறு பாசுரங்கள் அடங்கிய பத்து திருமொழிகள் அடங்கிய எட்டாம் பத்து, அதில் ஆறாம் திருமொழியை அனுபவிக்கிறோம். அதிலே இன்றைக்கு ஒன்பதாவது பாசுரம். கண்ணனோடது கண்ணனுடைய வியக்கத்தக்க செயல்களிலே இந்த பாடல் இந்த பாடலிலும் ஈடுபடுகிறார் ஆழ்வார். முன்பாசுரத்தில் ஈடுபட்டு அவர்களுக்கு அவன் க க திரு கண்ணன் செய்த லீலைகளையெல்லாம் சொன்னார் அல்லவா? அவன் மிக்க வலிமையுடைய வேரூன்றி இருந்த மருத மரங்கள், சீற்றத்தையுடைய பூதனை, தாயாய் வந்த பேய் பூதனை, கோபத்தையுடைய குதிரை கழுதை, பெரிய வடிவையுடைய காளைகள், மத யானை, கோலையாபீடம் எனும் யானை, மல்லர்கள், சானூரன் முஷ்டிகன் என்னும் மல்லர்கள், இப்படி பலரையும் அழித்து விரோதிகளை அழித்து நிரச விரோதி நிரசனம் செய்த அந்த லீலைகளை பற்றி சென்ற பாசுரத்தில் சொன்னவர் மேலும் சில வியத்த செயல்களிலே இந்த பாடலில் ஈடுபடுகிறார். அவன் நமக்கு பக்குவம் அளிப்பான் ஆதலின் கவலைப்படாதே என்று நெஞ்சுக்கு மேலும் அறிவுறுத்துகிறார். கண்ணபிரானின் வேறு சில லீலைகளை குறிப்பிட்டு அவனே அப்படிப்பட்ட எம்பெருமானே, கண்ணன் எம்பெருமானே திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கிறான் என்கிறார் திருமங்கையாழ்வார். பாசுரத்தை பார்க்கலாமா? குன்றால் மாறி பழுதாக்கி கொடியேறிடையாள் பொருட்டாக, குன்றால் மாறி பழுதாக்கி கொடியேறிடையாள் பொருட்டாக, வன்தாள் விடையேள் அன்றடர்த்த, வன்தாள் விடையேள் அன்றடர்த்த வானோர் பெருமான் மாமாயன், வானோர் பெருமான் மாமாயன், வன்தாள் விடையேள் அன்றடர்த்த வானோர் பெருமான் மாமாயன், சென்றான் தூது பஞ்சவர்க்காய் திரிகால் சகடம் சினமளித்து, சென்றான் தூது பஞ்சவர்க்காய் திரிகால் சகடம் சினமளித்து, கன்றால் விலங்காய் எறிந்தான் ஊர், கன்றால் விலங்காய் எறிந்தான் ஊர், கண்ணபுரம் நாம் தொழுதுமே, கண்ணபுரம் நாம் தொழுதுமே என்கிறார் ஆழ்வார். குன்றால் மாறி பழுது ஆக்கி குன்றால் மாறி பழுது ஆக்கி கொடியேறிடையாள் பொருட்டாக வந்தாள் விடையேள் அன்று வன் தாழ் விடை ஏழ் அன்று அடர்த்த வானோர் பெருமான் மாமாயன் சென்றான் தூது பஞ்சவர்க்காய் திரிகால் சகடம் சினமளித்து கன்றால் விலங்காய் எறிந்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. ஏர் என்றால் அழகு என்று பொருள். ஏரிடையாள் அழகான சிறுத்த இடையை உடையவள் பொருட்டாக ஏழு விடைகளை ஏழு எருதுகளை அன்று அழித்தவன் அடக்கியவன் வானோர் பெருமான் மாமாயன் என்று சொல்கிறான். அவனே குன்றால் மாறி பழுதாக்கி, அடாது பெய்த மழை, இந்திரன் பெய்வித்த மழை இருக்கிறதே அடைமழை, கல்மழை பொழிவி பொழிவித்தான் ஏழு நாட்கள். அந்த ஏழு நாட்களும் அந்த கோவர்தன மலையை குடையாக பிடித்து அந்த ஆனிரையும் ஆய்ச்சியரையும் காத்தான். ஆக எல்லாவற்றிலும் எதிரிகளை விரோதிகளை நிரசனம் செய்கின்றான். அப்படி நிரசனம் செய்கின்ற போது அவனை பற்றி அவன் கவலை கொள்வதில்லை என்பதைத்தான் இந்த பாசுரத்திலே சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்டவன் ஊர் கண்ணபுரம் நாம் தொழுவோம். குன்றால் மாறி பழுதாக்கி கொடியேறிடையாள் பொருட்டாக வந்தாள் விடையேள் அன்றடர்த்த வானோர் பெருமான் மாமாயன் சென்றான் தூது சென்றான் தூது பஞ்சவர்க்காய் திரிகால் சகடம் சினமளித்து கன்றால் விலங்காய் எறிந்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. கோவர்த்தன மலையினாலே இந்திரன் பெய்வித்த பெருமழையை பயனற்றதாகும்படி செய்தவனும் பழுது ஆக்கினவன் பழுதாக்கினவன் பயனற்றதாகும்படி செய்தவனும் முன்பொருகால் கொடி போன்ற இடையை உடைய நப்பின்னைக்காக வலிய கால்களை உடைய ஏழு எருதுகளை அடக்கியவனும் நித்திய சூரிகளுக்கு தலைவனும் ஆச்சரியமான செய்கைகளை உடையவனும் பாண்டவர்களுக்காக தூது சென்றவனும் ஊர்ந்து செல்லும் சகடத்தின் பகை அழித்தவனும் கன்றால் விளங்காயை எறிந்தவனும் ஆன பெருமானுடைய ஊர் திருக்கண்ணபுரம். அந்த கண்ணபுரத்தை நாம் தொழுவோம் என்கிறார் இந்த பாசுரத்திலே திருமங்கையாழ்வார். இந்திரனுக்கு பசிக்கோபம், அவனுக்கு உண்டான படையலை கண்ணன் எம்பெருமான் தடுத்து விட்டான். அந்த தடுத்து கோவர்தன மலைதான் நமக்கெல்லாம் காக்கிறது, நம்முடைய ஆனிரைகளுக்கு புல் தருகிறது, நமக்கு தண்ணீர் தருகிறது. ஆக கோவர்தன மலைக்கே அந்த அன்னத்தை படைத்து விடலாம் என்று சொல்லி அந்த படையலை கோவர்தன மலைக்கு போட்டு விட்டான். அதனால் இந்திரனுக்கு அந்த படையல் கிடைக்காத காரணத்தினாலே பசி, பசி கோபம். அதனால் என்ன செய்தான் இந்திரன், ஏழு நாட்கள் உங்களை எல்லாம் அழித்து விடுகிறேன் பார் என்று ஏழு நாட்கள் தொடர்ந்து அடைமழை பெய்வித்தான். அந்த விடாமழையை மலையை மலையை எடுத்து, அந்த விடாமழையை கோவர்தன மலையை எடுத்து குடையாக பிடித்து தடுத்து ஆயர்களையும் ஆனியர்களையும் சிறிதும் துளக்கமின்றி காத்தருளி அந்த பெருமழையை பயனற்றதாக செய்தவன் எம்பெருமான். கால் உரமுடைய ரிஷபங்கள் விட விடைகள் ஏழையும் நப்பின்னை பிராட்டிக்காக அழியச் செய்தவன் அவன். அயர்வரும் அமரர்கள் அதிபதியாக இருப்பவன் அவன். ஆச்சரியமான செயல்களை செய்பவன் அவன் மாமாயன். தன்னுடைய மேன்மையை சிறிதும் பார்க்காமல் கால்நடையாகவே கழுத்திலே ஓலை கட்டி கொண்டு பாண்டவர்களுக்காக துரியோதனனிடம் தூது போனவன் அவன். மெல்ல ஊர்ந்து வந்து மேலே விழுந்த சகடாசுரனுடைய சினத்தை அவன் தன்னோடே போக்கினவன் அவன் கண்ணன் எம்பெருமான். முள்ளை கொண்டே முள்ளை களைவது போல வத்சாசுரனையும் கபித்தாசுரனையும் ஒரு சேர முடித்தவன் அந்த எம்பெருமான். அப்படிப்பட்டவன் அந்த கண்ணன் எம்பெருமான் உறையுமிடம் திருக்கண்ணபுரம். அதனை நாம் தொழுவோம் என்கிறார் ஆழ்வார். தொண்டீர் உய்யும் வகையறிந்தேன் கண்ணபுரம் நாம் தொழுதும் என்று சொன்னார் அல்லவா, அதைத்தான் சொல்கிறார். கண்ணபுரம் நாம் தொழுவோம், தொழுதால் உய்யலாம் என்று சொல்லுகிறார் திருமங்கை மன்னன். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை. குன்றால் மாறி பழுது ஆக்கி கொடி ஏர் இடையாள் பொருட்டாக வன் தாழ் விடையேள் அன்று அடர்த்த வானோர் பெருமான். மலையை குடையாக உயர்த்தி பிடித்து இந்திரனுடைய செயல் பயனில்லாமல் போகும்படி செய்து கொடி போன்ற அழகிய இடையனையுடைய நப்பின்னை பிராட்டிக்காக வலிய கால்களையுடைய காளைகள் காளைகள் ஏழினையும் அழித்த அயர்வரும் அமரர்கள் அதிபதி நித்தியசூரிகள் எந்த துன்பமும் என்ப எம்பெருமானுக்கு வரக்கூடாது என்று பாதுகாத்து நிற்பார்கள். அப்படி பாதுகாக்கப்படும் தான் எந்த பாதுகாப்பும் கொள்ளாமல் இதை பற்றியும் கவலைப்படாமல் குன்றை தூக்கி நின்று குன்று காளை என்ற இவற்றின் காலிலே போட்டுக்கொண்டான். அந்த குன்றின் கோவர்தன மலையின் அடிவாரத்திலே நின்று அனைத்தையும் காத்தான், கவலைப்படாமல் காத்தான்.
மாமாயன் சென்றான் தூது பஞ்சவர்க்காய், பஞ்சவர்களுக்காக அந்த மாமாயன் தூது சென்றான். திரிகால் சகடம் சினமளித்து கன்றால் விலங்காய் எறிந்தான் ஊர். விய வியக்கத்தக்க செயல்களை உடையவன் மாமாயன். தன்னை பாதுகாத்து கொள்ளாமல் கால்நடையாக கழுத்திலே ஓலையை கட்டி கொண்டு பாண்டவர்களுக்காக துரியோதனிடம் தூது போனவன் கண்ணன் எம்பெருமான். ஊர்ந்து வருகின்ற சக்கரங்களை உடைய சகடத்தின் ஆற்றலை அழித்து வடிவு மாறி கன்றாகவும் விலங்காயாகவும் வந்த அசுரர்கள், அந்த இரண்டு அசுரர்களும் மாறி உருமாறி வந்தார்கள். ஒன்று கன்றாக வந்தது, மற்றொன்று விலங்காய் ஆக அந்த மரத்திலே இருந்தது. அவர்கள் தன்னை அழிக்க திட்டமிட்டு கொண்டு வர அவர்கள் ஒவ்வொருவரையும் மற்றவனை கொண்டு அழித்தவன் உகந்து அருளியிருக்கக்கூடிய தலம் இந்த தலம் திருக்கண்ணபுரம். இப்படிப்பட்ட கண்ணபுரம் நாம் தொழுதுமே. அப்படிப்பட்ட கண்ணபுரத்தை, எம்பெருமானுடைய ஊரான திருக்கண்ணபுரத்தை நாம் தொழுவோம், உய்வோம் என்று திருமங்கையாழ்வார் சொல்லுகிறார், உபதேசிக்கிறார் இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். குன்றால் மாறி பழுதாக்கி கொடியேர் இடையாள் பொருட்டாக வன்தாள் விடையேள் அன்றடர்த்த வானோர் பெருமான் மாமாயன் சென்றான் தூது பஞ்சவர்க்காய் திரிகால் சகடம் சினமளித்து கன்றால் விலங்காய் எறிந்தான் ஊர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே என்ற இந்த அற்புதமான கண்ணனுடைய லீலைகளை, கண்ணன் எம்பெருமானுடைய லீலைகளை சொல்லி, அப்படிப்பட்ட எம்பெருமான், அந்த விரோதி நிரசனம் செய்யக்கூடிய எம்பெருமான், நமக்கு விரோதிகளை, நாம் எம்பெருமானை அடைவதற்கான இருக்கக்கூடிய விரோதிகளையும் அழிக்கக்கூடியவன் நமக்கு அருகிலேயே கண்ணபுரத்திலே வந்து நிற்கிறான். அவனை தொழுவோம், உய்வோம், உய்யும் வழி அதுதான் என்று திருமங்கையாழ்வார் அறுதியிட்டு உறுதியாக பிரகடனப்படுத்துகிறார் இந்த பாசுரத்திலே. மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுரத் எம்பெருமான் நீலமேகப் பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சி எம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.